கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா, நைந்தழிக்கணியான் நல்லநிலை பதத்தில் நாடிட்கொள்ளலும் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா, அருணை என்ற ஞான அருட்கண்ணில் பட்டேன் அருள்வலை தப்புமோ அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இன்னைக்கு வந்து பகவானோட 145th Jayanthi டே வந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணா ரமணாசிரமத்தில். காலம்பரை அந்த தீபாராதனை எல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸில் கொஞ்சம் பேர் வாட்ஸ்அப்பில் கான்டாக்டில் இருப்பாள். அதில் ஒருத்தர் வந்து குருமூர்த்தம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கோ, அதோட விசேஷம் என்ன சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தா. திடுதிப்புன்னு அது வந்து அந்த ரமண நினைவுகளை, ஏன்னா நான் 2010, 11, 12 அந்த டைம் பீரியடில் டேவிட் காட்மேனோட புக்ஸ் எல்லாம் வாங்கி படித்தது. அந்த பிளாகில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இன்னும் இருக்குது. அதில் வந்து அந்த அண்ணாமலை தம்பிரான், உத்தந்தி நாயனார் இவாளெல்லாம் வந்து ரமணருக்கு சேவை பண்ணது, குருமூர்த்தம் கதை எல்லாம் மனசில் வந்தது. அதனால் ஒரு குவிக் வீடியோவாக அதை பற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, குருமூர்த்தம் அப்படிங்கிற பிளேஸ் வந்து அருணாச்சலத்துக்கு நார்த்து சைடு இருக்குது. 1 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ணாமலையார் கோவில்லேருந்து. அங்கே வந்து ஒரு சைவ செயின்ட் மெய்யப்ப தேசிகர் அப்படின்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவள் வந்து 13th செஞ்சுரியில் அவர் வாழ்ந்து அந்த சமாதி இருக்கிற இடமா அது அறியப்படுறது. அதுதான் குருமூர்த்தம். அந்த குருமூர்த்தமில் வந்து அண்ணாமலை தம்பிரான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சுத்த சைவ வழிபாடு, சிவ வழிபாட்டில் ரொம்ப டெடிக்கேட்டடாக அங்கே வந்து இருந்துன்னு அந்த கோவிலை பார்த்துட்டு இருந்தார். ரமண பகவான் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இருக்கும் பொழுது நிறைய பசங்கள்லாம் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணா. பாதாள லிங்கம்லாம் இருக்கும் பொழுதோ சேஷாத்ரி சுவாமிகளும் வெங்கடாச்சல முதலியாரும் தான் வெளியில் கொண்டு வந்தா பாதாள லிங்கத்துலேருந்து. அதுக்கப்புறம் கம்பத்தில் நார் அந்த மாதிரி மண்டபத்துல எல்லாம் பகவான் இருந்தால் கூட டிஸ்டர்பன்ஸ் நிறையா வந்தது அவருக்கு. விசிட்டர்ஸும் நிறையா பகவானுக்கு அது அப்படி இருந்துன்னு இருக்கும்பொழுது அண்ணாமலை தம்பிரான் வந்து நீங்கள் இங்கே வந்து இருந்துருங்கோ, நான் பிக்ஷைக்கு போவேன், ஏதாவது குக் பண்ணுவேன், சமைப்பேன், அதில் கொஞ்சம் வந்து உங்களுக்கும் நான் வந்து நைவேத்தியம் மாதிரி படைச்சு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட சொன்னார். பகவானும் ஒத்துண்டு குருமூர்த்தம்க்கு போய் அங்கே இருந்தார். அப்போ வந்து கொஞ்ச நாள்லாம் அண்ணாமலை தம்பிரான் வந்து ஒரு டவுனில் வேறு வேலையாக போயிட்டார். நான் 1898 இது நடந்தது. பகவான் வந்தார் இங்கே. அப்போ 1896 to 1898 ஒரு 1.5 வருஷம் இருந்திருப்பார். அப்போ வந்து உத்தந்தி நாயனார் அப்படிங்கிற ஒரு டிவோட்டி, அவரும் வந்து பகவானுக்கு ஃபஸ்ட்டு சர்விங் அட்டண்டன்ட்னா அவர் தான். அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அண்ணாமலை தம்பிரான் போனார். உத்தந்தி நாயனாரும் கொஞ்ச நாள் சர்வ் பண்ணார். அதுக்கப்புறம் அவருக்கும் வேறு வேலை வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த டவுனில் இருந்தாரா போயிட்டாரோ தெரியல. அதுக்கப்புறம் பகவானுக்கு அட்டண்டன்ட்னு யாரும் இல்லை கொஞ்ச நாள். அப்போ மீனாட்சி அம்மாள் அப்படின்னு ஒரு லேடி வந்து பகவான்கிட்ட வந்து இந்த தலையெல்லாம் அவருக்கு மேட்டட் இதுவாக இருக்கிறதுனால ஒரு நாள் இந்த குருமூர்த்தத்தில் தான் வந்து பகவானுக்கு நிறைய எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி விட்டு தலையை இது பண்ணார், இது க்ளீன் பண்ணி விட்டா அந்த அம்மா. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் எல்லாம் ஒரு ஷேவும் அவள் டிவோட்டிஸ்லாம் சேர்ந்து மீனாட்சி அம்மாள் இதுலேருந்து பண்ணி விட்டா. பகவான் சொல்கிறார், தலையை ஃபுல்லாக எனக்கு மொட்டை அடித்ததுக்கு அப்புறம் தான், மொட்டை அடித்தனை வெட்ட வழியில் நீ நட்டமாடைனேன்னு அருணாச்சலான்னு, எனக்கு வந்து தலையில் வெயிட் இருக்கா இல்லையானே தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு மேட்டட் ஹேர் ஜடையெல்லாம் வந்ததுனால அவ்வளோ பாரத்தை என் உடம்பு தாங்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பகவானுக்கு வந்து ஃபுட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. ஆனால் மீனாட்சி அம்மாள் அது மாதிரிலாம் நிறையா ஃபீட் பண்ணுறா. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து அங்கே வந்து பழனிசுவாமி வந்து பகவானை பார்க்குறார். பழனிசுவாமி வந்து அங்கே அத்தியாத்ம ராமாயணம் மலையாளமில் இருக்கிற வருஷனை வந்து படித்து அப்போ வந்து பகவான் வந்து தன்னோட ஆத்ம நிலையை வந்து இந்த புஸ்தகத்துல எல்லாம் சொல்லியிருக்கே, ஓ இதை தான் நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிற அளவுக்கு அவர் வந்து ஆத்மா ராமனாக இருந்தார். இந்த குருமூர்த்தமில் இப்படி பழனிசுவாமி அட்டண்டன்ட் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தான் பக்கத்தில் இருக்கிற மேங்கோ குரோவ் மாந்தோப்பில் போய் பகவான் வந்து அங்கே இருக்கார். அந்த மாந்தோப்பில் இருக்கிற கேட் கீப்பர் வந்து பகவானை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கிறார். அப்போது பகவானோட ஃபேமிலி, அந்த மேங்கோ குரோங்கிறது இந்த குருமூர்த்தத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ பகவானோட ஃபேமிலியிலேருந்து நெல்லையப்ப ஐயர் பகவானோட மாமா வந்து வரார். வந்து பகவானை வந்து பார்க்கணும்னு சொல்லி எழுதி கொடுக்குறார் ஒரு ஸ்லிப்பில். அப்போ வந்து அந்த ஸ்லிப்பை அந்த மான்கோ குரோவுக்கு உரியவர் வந்து பகவான்கிட்ட போய் கொடுக்கும் பொழுதோ அந்த ஸ்லிப்பில் வந்து நெல்லையப்ப ஐயரோட ஹேண்ட் ரைட்டிங்கை பகவான் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறார். அது மாத்திரம் இல்லை, இந்த சிட்டு பேப்பரை பார்க்குறார் பகவான். அது ரிஜிஸ்டார் ஆஃபீஸில், திருச்சுழி ரிஜிஸ்டார் ஆஃபீஸோட அந்த லேபிள்லாம் போட்டிருக்கு அந்த பேப்பரில். அப்போது வந்து பகவானுக்கு என்ன தோன்றுறது அப்படின்னாக்க, ஓஹோ, அப்போ வந்து நம்மளோட பிரதர் நாகசுவாமி ஏதோ ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் வேலை கிடச்சி போஸ்டிங் ஆயிருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நெல்லையப்ப ஐயரை கூப்பிடுறார் பகவான். கூப்பிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் நெல்லையப்ப ஐயர் பகவான் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாரே தவிர ரொம்ப ஒன்றும் பேசலை கான்வர்சேஷன்லாம். அவர் அந்த பகவானோட ஸ்டேட்டை பார்த்துட்டு ஒரு மாதிரி அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுறார். அவர் ஒரு பக்கம் பரிதாபம், இன்னொரு பக்கம் அவர் அறியாமையே ஏதோ ஒரு ஆத்மஸ்பூர்ணம் அந்த இடத்துல முழுக்க அந்த சந்நிதி விசேஷம் இருக்கணும், பிரம்மத்தோட சந்நிதி விசேஷம். அதனால் அவருக்கு வந்து அந்த அந்த பவர் ஃபுல்லாக ஃபோர்ஸையும் ஃபீல் பண்ணுறார். ஆனால் அதே சமயத்தில் நம்மளோட மருமா அப்படிங்கிற அந்த உறவும் ஒரு பக்கம் புத்தி, லாஜிக்கல் புத்தி வந்து பாவம் என்ன இப்படி இருக்கானே அப்படின்னு தோன்றது. அதையும் மீறி உள்ளே இருக்கிற அந்த ஹிருதயம் வந்து புரிஞ்சுன்றது, நீ வந்து ஒரு பிரம்மஞானிக்கு முன்னாடி இருக்க அப்படின்னு. அப்போ அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு போய் ஆற்றுல போய் சொல்லிடுறாரு, இது மாதிரி இங்கே தான் அருணாச்சல திருவண்ணாமலையில் தான் வெங்கட்ராமன் இருக்கான், வந்து இந்த மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கான்னு. இதுக்கு நடுவுலையே வந்து இது நெல்லையப்பையர் வரத்துக்கு முன்னாடியே பகவான பிராமண சுவாமிகள் தான் இப்போ அழியப்பட்டார். அப்போ டிவோட்டிஸ்லாம் வந்து ரொம்ப உங்கள் பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதோ பகவானே பேரையும் ஊரையும் சொல்லிடுறார், வெங்கட்ராமன் திருச்சுழின்னு. திருச்சுழி அப்படின்னு இப்போ அந்த காலத்துல எல்லாம் கூகுளில் போட்டு பார்க்க முடியாது இல்லையா? திருச்சுழியா அது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குன்னு எல்லாரும் கேட்குறா பகவான்கிட்ட. அப்போது சிவபுராணம்ல வந்து இந்த திருச்சுழி பதிகம் வந்து வருது, சுந்தரரோட பதிகம். அப்புறம் சிவபுராணத்தில் வந்து ஒரு இடத்துல திருச்சுழி சொல்லப்பட்டிருக்கு, அதை காமிக்கிறார். அந்த பூமிநாதர் கோவில் இந்த ஸ்தலம் தான் என்னோட பிறந்த ஊர்னு. அது தவிர பகவான் எதுவும் பேசலாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் வந்து குருமூர்த்தத்துலேருந்து அதுக்கப்புறம் அங்கேயும் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது தான் மலைக்கு மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குகை நமசிவாயர் கோவிலில் தங்குறார். அங்கே வந்து அந்த பலாமரத்து குகைன்னு ஒன்று பக்கத்தில் இருக்கு, அன்றைக்கி சொன்னேனே, அங்கே கொஞ்ச நாள் தங்குறார். குகை நமசிவாயர் டெம்பிளில் தான் பகவான் நான்யார் உபதேசம் பண்ணுறார். சிவபிரகாசம் பிள்ளை அங்கே வந்து ஸ்லேட்டில் எழுதி நான்யார் உபதேசம் ஆறுது குகை நமசிவாயர் டெம்பிளில். அதுக்கப்புறம் விருபாட்ச தேவர் இருக்கிற விருபாட்ச குகைக்கு போகிறார். இதுதான் குருமூர்த்தத்தை பற்றி. நான் குருமூர்த்தம் இது வரையும் போனதில்லை, போகணும். பவளக்குன்று பார்த்துட்டேன். நல்ல வேளை இந்த இதெல்லாம் ஃப்ளட்டு இந்த இதெல்லாம் மழையெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். பவழக்குன்று இப்போவும் நம்ம போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே படி நல்லா இருக்குது, அங்கே கோவில் நல்லா இருக்கும். பவழக்குன்றுங்கிறது பகவானோட அம்மாவை வந்து பகவான் பார்த்து அம்மாவுக்கு உபதேசம் பண்ண இடம் பவழக்குன்று. முதல்ல படைத்தவன் ஆங்காங்கிருந்து ஆட்டி வைக்கிறான், எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும், எது நடக்க வேண்டாமோ அது நடக்காது, அதனால் சாந்தியாக இருப்பதே நலம் அப்படின்னு பகவான் வந்து எழுதி கொடுக்குறார். The ordainer controls the fate of the souls in accordance with their prarabdha karma. What ought not to happen will not happen. Try what you may. What ought to happen will happen. Try what you may to prevent. Therefore the best course is to be remain silent அப்படின்னு பகவான் எழுதி கொடுக்குறார் அங்கே அந்த உபதேசத்தை அம்மாக்கு. அதுக்கப்புறம் தான் அம்மா ஃபஸ்ட் திருப்பதி போயிட்டு அழகம்மாள் பாட்டி, அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வரும்போது தான் ஜாயின் பண்ணிக்கிறார். ஸோ அந்த மாதிரி ரமண பக்த விஜயம் போகிறது. சுத்தானந்த பாரதி அவெல்லாம் நாராயண குரு அவெல்லாம் பகவானை எங்கேயோ மீட் பண்ண இடம்லாமும் இருக்குது. நான் போட்டு பார்க்குறேன். நீங்கள் ரீடிங் இந்த பகவானோட ரமண மகரிஷியோடைய இன்னும் ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நீங்கள் டீச்சிங்ஸ் ப்ளஸ் குரு அனுகிரகம் ரெண்டு, பக்தி ஞானம் ரெண்டும் வேணும்னா டேவிட் காட்மேன் பிளாக் ஸ்பாட் அப்படின்னு நீங்கள் போடுங்க. அப்போ ஸ்ரீ ரமண மகரிஷி பிளாக் ஸ்பாட்னு ஒரு டைட்டில் வரும். இப்போ அந்த பிளாக்ல எதுவும் அவர் எழுதுறது இல்லைனாலும் அதில் போனால் எல்லாம் ஒவ்வொரு வருஷமாக 2008, 2009, 2000 அப்படி இருக்கும். அதில் போய் இந்த ஆர்டிகிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். நாங்கள் சுப்பிரமணியன் சார், ரவி சார், அதுக்கப்புறம் வந்து மனிஷான்னு ஒரு ஜப்பான் டிவோட்டி, அதுக்கப்புறம் பேர் தான் இப்போ இமீடியட்டாக ஞாபகம் வருது, கணேஷ் நாகராஜ் சார் பெங்களூர், இவாளெல்லாம் நாங்களாம் வந்து பாலாஜி சார், நான் எல்லோரும் ரெகுலராக கமெண்ட்லாம் போட்டுருப்போம். அது ஒரு காலம், அது ஒரு சத்சங்கத்தை அப்படி பகவான் இழுத்துட்டு இருந்தார். அவள் அதை 2008 2009லேயே ரொம்ப மும்முரமாக பண்ணிகிட்டு இருந்தா. நான் 2010ல் அவளோட ஜாயின் பண்ணிட்டேன் ரமணர் இதில்.
இந்த ரமண ஜெயந்தியில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லி, இது குருமூர்த்த சம்பந்தம் இல்லைனாலும் ரமண பகவான் என்னோட வாழ்க்கையில் முத முதல்ல வந்தது நான் 8வது படிக்கும்போது ரமண மகரிஷி அப்படின்னா யாருமா, ஸ்கூல் சீரியல் அப்போ வந்தது, இப்போ ஒன்று வருது, அது மாதிரி அப்போ ஒரு சீரியல் எடுத்திருந்தா ரமண ஒளி அப்படின்னு வரும். அவர் ரமண மகரிஷினா யாருங்கும்போது எங்கள் அம்மா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுப்பா ரமணருக்கு. அப்புறம் எங்கள் ஆற்றுல அவளோட சேர்ந்து எங்கள் அம்மா சொல்லுவா, அது மாதிரி ரமண மகரிஷி ஸ்கூல் பாயாக இருக்கும்பொழுது அப்பா போனார், அப்பா போயிட்டாருங்கிறியே, அப்பா உடம்பு இங்கே இருக்கே, அப்பா யார் போனது அப்படின்னு ரமணர் கேட்பார் அப்படின்னா அது கரெக்டு. பகவானோட ஃபஸ்ட்டு செல்ஃப் என்கொயரி அங்கே ஒரு தடவை லேசாக பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் தான் மதுரையில் வந்து அவருக்கு அந்த ஞானம் வந்தது, அந்த ஃபியர் ஆஃப் டெத் ஃபுல்லாக வந்தது. அதை சொல்லுவா இன்ட்ரடக்ஷனாக. அப்போது ரமணரை பற்றி கேட்டது. அதுக்கப்புறம் 2002ல் காலேஜ் படிக்கும்பொழுது அம்மாவும் நானும் டாக்ஸியில் போனோம். அண்ணாமலையார் கோவிலுக்கு போயிட்டு ரமணாசிரமம் விசாரிச்சுட்டு போனோம். அப்போ வந்து பூட்டி இருந்தது, ஆனால் உள்ளெல்லாம் போய் பார்க்கலாம், கேட்டெல்லாம் இப்படிலாம் பூட்ட மாட்டாங்க முன்னாடிலாம். இந்த 11 to 2 திறந்து தான் இருக்கும் ஹால்லாம். நம்ம நியூ ஹால்லாம் போகலாம், சமாதி ஹால்லாம் போயிடலாம். நம்ம அந்த மாத்திருபூதேஸ்வரர் டெம்பிள் மாத்திரம்தான் அதுவும் வெளியில் பூட்டியிருக்கும், நீங்கள் உள்ளேருந்து பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். நான் எல்லாம் பார்த்தோம். அப்போவே புக் ஸ்டோர் வந்து நாங்கள் லஞ்ச் டயத்தில் போனதுனால புக் ஸ்டோர் பூட்டி இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். அப்போ வந்து எனக்கு திருவண்ணாமலை ரமண மகரிஷி பெருசாக ஒன்றும் அட்ராக்ஷன் ஆகலை. ஆனால் சிவன் மேலே பக்தி உண்டு. அப்போவே அங்கே வந்து ஒரு கேசட் வாங்கினோம். இன்னும் இருக்குது அந்த சுதா ரகுநாதனோட ஆட இந்த நாட்டிய சாங்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நெருப்பு ஸ்தலம் பார்த்ததுனால நீர் ஸ்தலமும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவானைக்காவலும் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஆற்றுக்கு வந்தோம். ஒன் டே ட்ரிப் எங்கள் அம்மா கூட்டின்னு போனா அன்றைக்கி 2002ல் நடந்தது டிசம்பரில். அதுக்கப்புறம் வந்து 2010ல் தான் பகவான் வந்து நான் அப்படியே அண்ணாமலையாரோட அந்த ஒரு அருட்பிரவாகம் ரமண மகரிஷி மூலமாக தான் எனக்கு அண்ணாமலையார் அந்த ரெட் மவுண்டெயின் செம்மலையே நின்பாலேன்னு பால் பிரண்டன் எழுதின Sage in Secret India book இருக்கே, sorry Search in Secret India, அந்த புக்லேருந்து ரமணரோட சாப்டர்ஸை படிச்சுட்டு நான் வந்து அந்த ஒரு அண்ணாமலையாரோட அருட்பிரவாகத்தில் ரமணா ரமணான்னு நான் வந்து முத முதல்ல பார்த்தம்போது மத்தியானம் 2 மணிக்கு ரிபுகீதை ஓடின்னு இருந்தது. அப்படியே மெல்லிய குரலில் பிரம்மம். அது எனக்கு ரிபுகீதைன்னு அப்போ தெரியாது. அப்போ தான் நான் ரமணாசிரமம்குள்ளே அப்போ என்ட்ரு ஆகும்போது கம்ப்ளீட்லி அப்போ தான் நான் ஓல்டு ஹால்லாம் முதல்ல போனேன். அப்போ அந்த அனுபவமே வேறு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின புக்கு வந்து லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரமம், அதுக்கப்புறம் ஃப்ராக்ரண்ட் பெட்டல்ஸ், இந்த 2 பெரிய புக்கும், மகாநிர்வாணா புக், 3 புக்கும் வாங்கினேன். 2010 ஜூன் மாதம் நடந்தது இது. அதுலேருந்து ரமணர் வந்து கொண்டு போகிறார். நான் மறந்தாலும் நின் அருள் மறவாமல் இருக்க வேண்டும் சுவாமி, நற்றவா உன்னை நான் மறக்கினும் நான் சொல்லும் முந்தன் நாமமே நமோ ரமணா. வேத மொழியை திருச்சுழியர் பதிகம் பாடியிருக்காரே முருகனார், அதில் வரும். அந்த மாதிரி ரமணரை பற்றி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இப்போது இந்த ரெண்டாவது இந்த பாம்பே சாணக்கியா சீரியல் வந்து வருது போல இருக்கு ரமணரை பற்றி. அண்ணாமலை ரமணன் வந்து இன்றைக்கும் ஆத்ம ஜோதிஷா நீங்கள் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயன்னு சொன்னாலும் டி.கே. சுந்தரேச ஐயர் சொன்ன அந்த மந்திரம் அதுவும் நீங்கள் சொல்லலாம். அது வந்து டி.கே. சுந்தரேச ஐயர் சும்மா சொல்லலை, அது வந்து அவர் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாங்கிற மாதிரி வர மாதிரி 12 அக்ஷரம் வர மாதிரி இந்த மந்திரம் வந்து அவருக்கு உதிச்சு அது ரமண பகவான்கிட்ட காமிச்சு ரமண பகவானோட உத்தரவோட உருவான மந்திரம் அது ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. அந்த அருணாச்சல ரமணாயன் சேர்த்துக்கிறது சாது ஓம் சேர்த்துப்பான்னு நினைக்கிறேன். அது நீங்கள் பக்தி டேஸ்ட்டுக்கு நம்ம சேர்த்துக்கிறது. ரமண பகவானுக்காக அந்த அஷ்டோத்திரம் ஒரு ஒன்று இருக்குது. இது இந்த மந்திரம் வந்து டி.கே. சுந்தரேச ஐயர் ரமண பகவான்கிட்டே காமிச்சது. அதனால் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. அதே மாதிரி அருணாச்சல சிவா நம்ம குரு நமக்கு எல்லாருக்கும் உபதேசம் பண்ணியிருக்கிற மந்திரம், எல்லாரும் எடுத்துக்கலாம். அதை கொட்டி கிடக்கு அருணாச்சல சிவ மந்திரம். அதை சொல்லின்னு இருப்போம். கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதாவது பண்ணியாவது சத்கதி எதையாவது கொடுத்துருவார் குரு. நீங்கள் ரொம்ப லாஜிக்காலாம் திங்க் பண்ணாதீங்க. ரொம்ப பிரம்மம் அது இதுன்னெலாம் எப்பவுமே ரொம்ப எளிமையாக இருக்கிறவாளுக்கு பிரம்மம் தானாகவே லயமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். பிரம்மம் திங்க் பண்ணுங்க, வேண்டாங்கள. அது ஏதோ ஒரு உயர்நிலை ஞானம் பக்தி படிநிலையெல்லாம் போகாதீங்க. படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, படியும் கிடையாது, ஏறுறதும் கிடையாது. புரியுறதா? ஏறுறவனே கிடையாதுங்கிறார் ரமணர். அது அந்த அந்த ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு வந்து அது ஸ்டேட்டில் ஸ்டேட். அதை நீங்கள் வந்து ரமண பகவானோட நாமங்களை சொல்லி, அருணாச்சல சிவ நாமங்களை சொல்லி செல்ஃப் என்கொயரி சாதுவம் அழகாக சொல்லுவார். ஒரு பறவைக்கு எப்படி 2 விங்ஸோ அந்த மாதிரி நமக்கு ஞானம்ங்கிறதும் பக்திங்கிறதும், பக்தி வந்து ஞானமாக தான். அதனால் வந்து நம்ம கரை ஏறிடுவோம். அதுதான் இன்றைக்கி ரமண ஜெயந்தியில் எனக்கு தோன்றது. பேசணும்னு நான் நினச்சிக்கல, இது பின்ன என்னத்தையோ பேசின்னு இருக்கேன். காலம்பரை லைவ் ஒரு 5 நிமிஷம் பார்த்தேன். இனிமேல் பொறுமையாக பார்க்கணும். சில டைம் அது இப்போ தான் சொல்கிறேனே, பார்த்தா தாபத்தை உண்டு பண்ணிடுறது. அதனாலேயே சில டைம் போடா அப்படின்னு பார்க்கறது இல்லை. அப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துப்பேன். எப்படி நம்ம பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாத வஸ்துவாக ஆயிட்டோம். என்னன்னா இந்த தேக அபிமானம், அந்த தேகத்தோட வாசனா க்ஷயமாக ஜென்மாந்திரத்தில் வந்துட்டு இருக்கிற வாசனைகள்லாம் கொல்லுன்னு ஒரு பக்கம் ஓடின்னு இருக்க. எப்படியும் குருநாதா கரையை திருவா குருநாதா நமோ ரமணா. செய்யனத்தள்ளி சேவினை சுடுமலால் உய்வகேதரி அருணாச்சலா வாவென்ற அம்புக்குள் வாழ்வருள் என்றேன் வாழ்வந்தேன் அருணாச்சலா மிட்டிடர் கட்டமா மிட்டிடாத நெய்யர் மிட்டிடல் புரி அருணாச்சலா லாபமீகபர லாபமே நூற்று லாபமே நூற்று அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.